Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோலாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Widow Pension Scheme எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பெண் வந்து அவங்க கணவர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆதரவற்றவராக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து உதவித்தொகை, அதாவது வந்து பென்ஷனுக்கு வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து கவர்மெண்ட்டே வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்கீமுக்கு எப்படி நம்ம ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுறதா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை நீங்களே பண்ணிக்கலாம். இதுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் லீவ் போடணும், தாலுகா ஆஃபீஸ்க்கு போகணும், தாசில்தாரை பார்க்கணும் அப்படிங்கிற எதுவுமே கிடையாது. ஆன்லைன் மூலியமாகவே நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டென் ருபீஸை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்கனாலே ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அது எப்படி நம்ம வந்து அப்ளை பண்ணுறது, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இந்த ஸ்கீமுக்கு நம்ம வந்து தேவைப்படும், ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களோட மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, முதல்ல நீங்கள் வந்து உங்களுடைய இ சேவை ஐடி, யூசர் நேம், பாஸ்வேர்ட் போட்டு முதல்ல லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் இருக்கும். இதில் வந்து கீழே வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது நீங்களே பண்ணுறா இருந்தால் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட சிட்டிசன் போர்ட்டல் போர்ட்டல் இருக்குது அப்படின்னா அதுலேயே நீங்கள் கூட பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஃப்ரான்ச்சைஸ் ஐடி யூஸ் பண்ணி பண்ணுங்கள். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெவன்யூ, அதாவது வருவாய்த்துறையிலேருந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கக்கூடிய சர்டிஃபிகேட்ஸு, அதில் இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸு, அதில் இருக்கக்கூடிய பென்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல வரும். இப்போ நம்ம வந்து உமன் பென்ஷன் ஸ்கீம், அதாவது வந்து Widow Pension Scheme தான் நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால தேர்டு பேஜுக்கு வந்துருங்க. தேர்ட் பேஜில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கோடு நம்பர் வந்து two nought two destitute widow pension scheme அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து கிளிக் பண்ணுங்க. இது வந்து சேம் ப்ரொசீஜர் தான். ஓல்டேஜ் பென்ஷன், அதாவது இந்திரா காந்தி ஓல்டேஜ் பென்ஷனுக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இதுவும். ஒரு சில சேஞ்சஸ் மட்டும் மாறுபடும். சரிங்களா? வேற ஒன்றும் கிடையாது. இப்போ எல்லாமே நம்ம வந்து கிளிக் பண்ண உடனே இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பாப்பப் வந்து எனபிள் பண்ணிக்கோங்க. என்னென்ன டாக்குமெண்ட் வந்து தேவைப்படும் அப்படிங்கிற பார்க்கும்போது அப்ளிகண்ட்டோடைய ஆதார் கார்டு, அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்களுடைய ஆதார் கன்சென்ட் ஃபார்ம். இந்த ஆதார் கன்சென்ட் ஃபார்ம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பேஜ்லேயே டவுன்லோட் பண்ணி அப்ளிகண்ட்டோடைய சிக்னேச்சர் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் அவங்களுடைய ரேஷன் கார்டு, ஹஸ்பண்ட் இறந்ததுக்கான ஒரு ப்ரூஃப் வந்து டெத் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது வேணும். அதுக்கப்புறம் வந்து அவங்க விடோவாக பதிஞ்சு வச்சிருப்பாங்கல்ல, நான் வந்து ஒரு விதவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட்டை ஏற்கனவே இ சேவையில் பதிவு பண்ணி நீங்கள் வாங்கி வச்சிருக்கணும். அந்த சர்டிஃபிகேட் வேணும். அதுக்கப்புறம் வந்து பேங்க் பாஸ்புக்கு, ஏன்னா வந்து மாதம் மாதம் அதுக்கான உதவித்தொகை நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து கிரெடிட் பண்ணுவாங்க. நீங்கள் மணி ஆர்டர் பண்ணுறா இருந்தால் போஸ்டல் வந்து கொடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டுங்கிறது வந்து பேங்க் அக்கௌண்ட்டு தான். ஏன்னா பேங்க் அக்கௌண்ட்டுக்கே மாதம் மாதம் வந்து வந்துடும். கொஞ்சம் வயசான காலத்தில் வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு வந்து எடுக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால பேங்க் அக்கௌண்ட்டே வந்து கொடுத்து வச்சுக்கிறது நல்லது. சரிங்களா? இப்போ இது எல்லாமே வந்து கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து சரி இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல ப்ரொசீட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து ஏற்கனவே can number இருக்குது அப்படின்னா can number போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஒரு அப்ளிகண்ட்டுக்கு வந்து ஒன் டைம் தான் நீங்கள் can number வந்து கிரியேட் பண்ணணும். அகைன் அகைன் கிரியேட் பண்ண தேவையில்லை. ஏற்கனவே விடோக்கு வந்து ஒரு can number வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்க. விடோ பென்ஷனுக்கு apply sorry widow certificate apply பண்ணுறதுக்கு can number create பண்ணியிருப்பாங்க. அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அப்ளிகண்ட்டோடைய ஆதார் நம்பர் இந்த இடத்துல போட்டு சர்ச் கொடுங்க. கேன் நம்பர்லாம் போட்டு உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விண்டோ விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். மேலே வந்து செக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் வந்து நம்ம சரியான ஸ்கீமுக்கு தான் அப்ளை பண்ண போகிறோமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க.
R E V two nought two destitute widow pension scheme அப்படிங்கிற இந்த ஸ்கீமுக்கு தான் நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். கேன் நம்பரில் நீங்கள் வந்து ஃபில் பண்ணும்போது என்ன டேட்டா கொடுத்தீங்களோ அதே டேட்டா தான் உங்களுக்கு இந்த இடத்துல வந்திருக்கும். இதை எடிட்டோ கரெக்ஷனோ பண்ண முடியாது, சரிங்களா? இப்போ இது எல்லாமே வந்து கரெக்டாக அப்படிங்கிற ஒன்ஸ் வந்து வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் கீழே இந்த இடத்துல வந்து மோட் ஆஃப் டிஸ்பர்ஸ்மெண்ட்ங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து பேங்க் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. பேங்க் எந்த பேங்க் அக்கௌண்ட் அவங்க கையில் இருக்கோ அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து கொடுங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த பேங்க் வந்து எந்த பிரான்ச்சில் இருக்கோ அந்த பிரான்ச் நேமு, அந்த bank account number, I F S C code, இது எல்லாமே ஒன்ஸ் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ஒரு எழுத்து மாறுபட்டுச்சுனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இது எல்லாமே வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக தான் கொடுத்துருக்கீங்களா அப்படிங்கிற செக் பண்ணிவிட்டு கீழே இந்த இடத்துல வந்து அதர் டீடைல் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருங்க. ஓகே, இப்போ அதர் டீடைல்ஸ் வந்து நம்ம என்னென்ன ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதர் டீடைல்ஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து எஸ் டிஸ்டிடியூன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆதரவற்றவரான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எஸ் அப்படின்னா இந்த இடத்துல எஸ்ன்னு தான் கொடுக்கணும். ஏன்னா எஸ் கொடுத்தா தான் நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கே வந்து போக முடியும். எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்ரீலங்கன் பீப்புளான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கோங்க. ஓன் ஹவுஸ் சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இருக்குன்னா இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிடுங்க. இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு ரெண்டலில் இருக்கிறாங்க அப்படின்னா ரெண்டல் மந்த்லி ரெண்ட் வந்து எவ்வளவோ அந்த ரெண்ட்டை இந்த இடத்துல நீங்கள் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. டூ தௌசண்ட்னா டூ தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல போட்டுக்கோங்க. Have support of major son, அதாவது வந்து இருபது வயசுக்கு மேலே வந்து மக மகன்கள் வந்து இருக்காங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இருக்கிறாங்க அப்படின்னா இந்த இடத்துல எஸ்ன்னு சொல்லிட்டு கொடுங்க. இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் நோன் தான் கொடுக்கணும். எஸ்ன்னு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஆதரவற்றவர் வந்து கிடையாது. உங்களுக்குன்னு சொல்லிட்டு சப்போர்ட்டுக்காக உங்கள் பையன் வந்து இருக்காங்க, அதாவது உங்கள் மகன்கள் வந்து இருக்காங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் இதுக்கு வந்து எலிஜிபிலிட்டி வந்து கிடையாது, சரிங்களா? அப்போது இந்த இடத்துல நோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கலாம். ஹஸ்பண்ட் வந்து டெத் ஆன அந்த டேட் வந்து போட்டுக்கோங்க. டெத் சர்டிஃபிகேட்டில் என்ன டெத்து டேட் கொடுத்துருக்காங்களோ அந்த டேட்டை கரெக்டாக கவனமாக இந்த இடத்துல பார்த்து வந்து என்ட்ரு பண்ணுங்கள். அதை என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல டெத் சர்டிஃபிகேட்டோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்குறாங்க. டெத் சர்டிஃபிகேட்டை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. அதை என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பர் கவனமாக பார்த்து இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெத் சர்டிஃபிகேட் ரெஜிஸ்ட்ரேஷன் டேட்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அந்த டேட் தெரிஞ்சுன்னா கொடுங்க, அப்படி இல்லைன்னா அப்ராக்சிமேட்லியாக வந்து ஒரு டேட் வந்து போடுங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெத் சர்டிஃபிகேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ஆயிருக்கும். அதை கவனமாக பார்த்து வந்து போட்டுக்கோங்க. இந்த இடத்துல வந்து ரீமேடன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது உங்கள் ஹஸ்பண்ட் வந்து இறந்ததுக்கப்புறம் வந்து அகைன் வந்து ரெண்டாவது மேரேஜ் பண்ணிங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல எஸ்ன்னு கொடுங்க, இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. ஆக்சுவலாக வந்து நோ அப்படின்னா கொடுக்கணும். எஸ்ன்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்கீமுக்கு வந்து எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறது வந்து கிடையாது, சரிங்களா? நோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கணும். Is below poverty line சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பீப்புளாக இருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்துல எஸ்ன்னு சொல்லிட்டு கொடுங்க. அப்படி எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கான பிபிஎல் ஐடி கேட்பாங்க. டிப்ஸ் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து எடுத்து இந்த இடத்துல போட்டுக்கோங்க. இல்லை அந்த நம்பர்லாம் எனக்கு வந்து தெரியாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த இடத்துல நோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கலாம், சரிங்களா? போட்டு முடிச்சதுக்கப்புறம் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து எத்தனை நம்பர் நபர்கள் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்கள் வீட்டில் வந்து எத்தனை நபர்களோ, அதாவது ஹஸ்பண்டை தவிர எத்தனை நபர்கள் இருக்காங்களோ அவங்கள அந்த இடத்துல வந்து போட்டுக்கோங்க, சரிங்களா? இது எல்லாமே போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து ஒன் பை ஒன்னா இப்போ ரெண்டு பேர் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ரெண்டு பேருடைய பேரும் இந்த இடத்துல ஆட் பண்ணணும். இப்போ எப்படி இன்கம் சர்டிஃபிகேட்டில் நம்ம வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆட் பண்ணுவோமோ அதே போல் இதுலேயுமே நீங்கள் வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அவங்க பேர் அவங்க பேரை வந்து அப்படியே தமிழில் எழுதிக்கோங்க. அவங்க ஏஜ் வந்து என்னவோ அந்த ஏஜை போடுங்க. அதே மாதிரி அவங்களுடைய ஜெண்டர் வந்து மேலா ஃபீமேலான்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க, அதை கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப்பில் வந்து அவங்க என்னவா வராங்களோ அதை கொடுங்க. செல்ஃப்னா செல்ஃப் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
சரிங்களா? இது எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ப்ரொஃபஷன் அப்படிங்கிற இடத்துல வந்து அவங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்களோ அதை இந்த இடத்துல வந்து கொடுத்துக்கோங்க. சரிங்களா? எல்லாமே கொடுத்து முடிச்சுட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படிங்கிற இடத்துல இவங்களுக்கு வந்து இன்கம் வந்து எது மூலியமாக உங்களுக்கு வந்து இன்கம் வருது, வருமானம் வந்து எது மூலியமாக வருதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக அப்படிங்கிற நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ப்ரைவேட் செக்டாரில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரை அதருங்கிறத கொடுத்துட்டு டெய்லி விங்ஸ், அப்படி இல்லைன்னா வந்து ப்ரைவேட் செக்டார் கூட அப்படின்னு கூட கூட இந்த இடத்துல நீங்கள் வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? இதெல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இன்கம் அந்த இடத்துல நீங்கள் வந்து இன்கம் எவ்வளோ போடுறீங்களோ அந்த இன்கம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த இடத்துல வந்துடும். சரிங்களா? ஆனுவல் இன்கம் எவ்வளோ அது உங்களுக்கு இந்த இடத்துல வந்துடும். இந்த இடத்துல ஆட் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் வந்து கொடுத்துட்டு சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருங்க. ஓகே, இப்போ சப்மிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து நம்ம டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்பயும் வழக்கம் போல் வந்து இ சேவையில் நம்ம சர்டிஃபிகேட்லாம் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டாக்குமெண்ட்ஸ் கேட்கும் பார்த்தீங்களா? அப்ளிகேண்டோடைய ஆதார் கார்டு, உங்கள் ரேஷன் கார்டு, சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சேம் வந்து இந்த பென்ஷனுக்குமே வந்து நம்ம டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும். அது என்னென்ன டாக்குமெண்ட் வந்து மேலே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். எது வந்து மேண்டேட்டரியாக நம்ம வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. அப்ளிகேண்டோடைய ஃபோட்டோ வந்து நம்ம கொடுக்கணும். ரெண்டாவது வந்து Aadhaar card, Aadhaar consent form அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல ஆதார் கன்சென்ட் ஃபார்ம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. செல்ஃப் டெக்ளரேஷன் மாதிரி இது ஒரு ஃபார்ம். சரிங்களா? இந்த ஃபார்மை நீங்கள் வந்து இந்த இடத்துல எனபிள் ஆகணும்னா முதல்ல ஒரு ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேண்டோட ஃபோட்டோ இந்த இடத்துல அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த இடத்துல ஆதார் கன்சென்ட் ஃபார்ம் சொல்லி ஒரு ஆப்ஷன் ஃபார்ம் வந்து இந்த இடத்துல ஷோ ஆகும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல மேலே வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். இதுலையுமே கஸ்டமர் வந்து சிக்னேச்சர் சிக்னேச்சர் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது அப்ளிகேண்ட் வந்து சிக்னேச்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சைன் போட்டு மறுபடியும் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ration card, husband death certificate வேணும், செல்ஃப் டெக்கரேஷன், விடோ சர்டிஃபிகேட் வேணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் பாஸ்புக்கு. இது மட்டும் இருந்தாலே போதும், நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக டக்கு டக்குன்னு வந்து அப்லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நம்ம வந்து பேமெண்ட் வந்து பண்ணணும்.
இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா கடகடன்னு எட்டு டாக்குமெண்ட்ஸுமே வந்து நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அப்லோட் பண்ணி முடிச்சாச்சு. அவங்க கேட்கக்கூடிய அந்த எல்லா டாக்குமெண்ட்ஸுமே, அதாவது மேண்டேட்டரியான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் அப்லோட் பண்ணால் மட்டும்தான் மேக் பேமெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து ஆப்ஷனுக்கு வந்து போகும். நீங்கள் கம்மியான டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல மேக் பேமெண்ட்டுங்கிற ஆப்ஷன் வந்து ஷோ ஆகாது. சரிங்களா? இப்போ ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க, எல்லாமே நம்ம கரெக்டாக தான் கொடுத்துருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல மேக் பேமெண்ட்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே நம்மளுக்கு அந்த பேமெண்ட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து கேஷ் கார்டு ஏதாச்சும் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த பேமெண்ட்டை யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஃப்ரான்ச்சைஸ் ஐடி வச்சுருக்கவங்க வாலெட்டில் அமௌண்ட்டை லோட் பண்ணி இந்த இடத்துல வந்து மேக் பேமெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்து இந்த இடத்துல ஓகே அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து பேமெண்ட் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜருக்கு போகும். அந்த இடத்துல வந்து உங்களுக்கான அமௌண்ட்டை நீங்கள் வந்து டென் ருபீஸ் அப்படிங்கிறத டேரெக்டாக நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். இந்த ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி தான் வந்து விடோ பென்ஷனுக்கான ஸ்கீமுக்கு நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். இதை அப் அப்ளை பண்ணி நம்ம நீங்கள் வெயிட் பண்ணிக்கோங்க. விவோ, ஆர்ஐ, தாசில்தார் மூணு பேருமே வந்து உங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா த்ரீ மந்த்து கழிச்சு தான் உங்களுக்கு வந்து ஆர்டர் காப்பி வந்தாலும் உங்களுக்கு த்ரீ மந்த்து கழிச்சு தான் பேமெண்ட் அப்படிங்கிறது வந்து வரும். ஆர்டர் காப்பி வந்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்கீம் ஸ்கீமுக்கான பென்ஷன் ஆர்டர் காப்பி ஒரு ஒன் மந்த்தில் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னாலும் நீங்கள் வெயிட் பண்ணிக்கோங்க. த்ரீ மந்த்து கழிச்சு தான் உங்களுக்கு அமௌண்ட் அப்படிங்கிற வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அப்படி உங்களுக்கு ஏதாச்சும் அம அமௌண்ட்டில் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நேரடியாக தாசில்தார் போயிட்டு தாசில்தாரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபர்தராக வந்து கைட் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் மீட் பண்ணுவோம். Thank you.